அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு அசருக்கு பிறகு செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான அமல்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு மூன்று விதமான வஜீஃபாக்களை நான் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த வஜீஃபா பிடிக்குமோ, எதை செய்யறதுக்கு முடியுமோ நீங்கள் அந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் மூணையுமே செய்கிறீங்க அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. ஏன்னா மூணுமே நமக்கு அனைத்தையுமே நிறைவாக கொடுக்கக்கூடியது. இந்த மூணையும் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாரமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு கையில் பிடிச்ச மாதிரி அத்தனையுமே கபூலாகும். அது மட்டுமல்ல, நீங்கள் அவசர தேவையில் இருக்கீங்க, உங்களுக்கு உடனே தேவைகள் நிறைவேறணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். நீங்கள் இதற்காக நீங்கள் துவா கேட்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய அந்த அவசர நாட்டத்தை உங்களுக்கு நிறைவு செய்து தருவான், உங்களுக்கு வெற்றிகளை கொடுப்பான், உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறப்பான வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் செய்யுங்க. வெறும் பதினைந்து நிமிடத்தில் அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவியும் மகிழ்ச்சியான செய்தியும் உங்களுக்கு தேடி வரும். எனவே இன்றைய அசரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ முதல் வஜீஃபா என்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான யா கனியு யா முகுனி. இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் இருநூற்றி பதினோரு தடவை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இதுவே போதுமானது, இதுவே நிறைவானது. ஏன்னா இந்த ரெண்டு பேர்லையுமே நமக்கு செல்வம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு, இன்னும் நம்முடைய ஹாஜத்துக்கள் தேவைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த ரெண்டு தேவை தான் நம்ம எல்லோருக்குமே இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு தேவையும் உங்களுக்கு நிறைவாக கொடுக்கக்கூடியது தான் இந்த அல்லாஹினுடைய திருநாமம். இதை மட்டும் நீங்கள் தினமும் தஸ்பீஹ் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்கள் ரொம்ப நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். எனவே இன்றைய ஜுமாவுடைய தினத்தை பயன்படுத்தி இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது ஒரு அமல், அதாவது இன்றைக்கு நம்ம ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். ஜுமாவில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் என்ன அப்படின்னு பார்த்தா கட்டாயம் செலவாத்து தான். செலவாத்துக்கள்ல ஏராளமான செலவாத்து இருக்கு. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறது நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் நிறைய நலவுகளையும் செல்வத்தையும் இன்னும் மன நிம்மதியான ஒரு நிறைவான வாழ்க்கையையும் இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உதவியையும் பரக்கத்தையும் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு செலவாத்து. அதுதான் அஹ்லி பைத்திஹி அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன செலவாத்து. அஹ்லி பைத்திஹி செலவாத்து நிறைய இருக்கு.
அதாவது அஹ்லி பைத்திஹி அப்படின்னா ரசூல்லாவினுடைய குடும்பத்தினரின் மீது ஓதக்கூடிய செலவாத்துக்கள். இந்த செலவாத்துக்கள்ல ஏராளமான செலவாத்துக்கள் இருக்கு. நான் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான செலவாத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை மட்டும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா போதும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய குடும்பத்தை நிறைவான பரக்கத்தை கொண்டு நிரப்புவான். இப்போ அந்த செலவாத்தை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதில் ஆலமீன ஹபீபிக்க முஹம்மதி வாலிஹி சலாத்தன் அன்த லஹா அஹ்லுன் வபாரிக் வசல்லிம் கதாலிக். இந்த சலவாத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவருமான அகிலத்தார்களின் தலைவருமான உன்னுடைய ஹபீபான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அஹ்லி பைத்திஹி என்று அழைக்கக்கூடிய அவர்களுடைய உன்னதமான குடும்பத்தினரின் மீதும் உன்னுடைய பரக்கத்தையும் சலாமையும் பொழிவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய அற்புதமான ஒரு செலவாத்தா இருக்கு. இதை நீங்க எழுபத்தி ஓரு முறை இன்றைக்கு அசர்ல தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. இது ஒரு தனி வஜீஃபா. நீங்க எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த வஜீஃபாவை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். இதை மட்டும் நீங்க ஓதுனாலே போதும், உங்களுக்கு தேவையான உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையுமே நிறைவா அல்லாஹ் தஆலா தருவான். அடுத்தது மூன்றாவது, இஸ்திகஃபார் இல்லாம ஒரு அமலை நம்ம நிறைவு செய்ய முடியாது. அதுல பெஸ்டான இஸ்திகஃபார், நிறைவான ஒரு இஸ்திகஃபாரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுதான் யா வாசியல் மக்ஃபிரத்தி இக்ஃபிர்லி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, விசாலமாக மன்னிக்கக்கூடியவனே என்னை மன்னித்து விடு, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு அப்படின்னு கேட்கக்கூடிய உன்னதமான ஒரு செலவாத்து. எப்பவுமே அஸ்தகஃபிருல்லான்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா அதுலயும் அல்லாஹ்வை புகழணும் அப்படின்னா, நீ விசாலமாக மன்னிக்கக்கூடியவன், நீ நிறைவா மன்னிக்கக்கூடியவன்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஒரு குட்டி இஸ்திகஃபாரை இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நூறு முறை நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க. முடியலை அப்படின்னா குறைந்தபட்சம் எழுபது முறையாவது நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான், உங்களுடைய ஹாஜத்துக்களை கபூலாக்குவான். ஏன்னா இஸ்திக்ஃபாரினுடைய சிறப்புகள் ஏராளம். அதுல மிக முக்கியம் நாம் தேடக்கூடிய அனைத்து துவாவுமே நமக்கு கபூலாகும். இன்னும் செல்வத்தை கொடுக்கக்கூடியது, இன்னும் நம்முடைய நோய்களை லேசாக்கக்கூடியது, நம்முடைய சிரமங்களை லேசாக்கக்கூடியது, நம்முடைய பிரச்சனையான சூழ்நிலைகளை மாற்றக்கூடியது எதுன்னு கேட்டா கட்டாயம் இஸ்திக்ஃபார் மட்டும்தான். உங்களால எதுவுமே முடியல, வாழவே முடியல, எந்த அமலும் செய்யற மனநிலையில இல்லை அப்படின்னா உங்களுடைய நாவுல சொல்லுங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் ஒரு நொடி பொழுதுல உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான். உங்களுடைய நசீபு மாறாதுன்னு நீங்க நினைக்காதீங்க. இஸ்திக்ஃபாரை கையில எடுங்க, கட்டாயம் அல்லாஹ் உங்களுடைய தலையெழுத்தை மாத்துவான். இதை நான் உங்களுக்கு ஏராளமான முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனாலும் நீங்க இஸ்திக்ஃபாரை கையில எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ஏன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க எங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குன்னு. நான் நிறைய முறை சொல்லிட்டேன், கடன்களை தீர்க்கறதுக்கு இந்த ஒரு வார்த்தை போதும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க. அல்லாஹ் மலையளவு கடன் இருந்தாலும் அதை லேசாக்குவான், கண்டிப்பாக லேசாக்குவான். அதற்கான சாத்தியக்கூறு இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் நாடினால் அனைத்தையும் உங்களுக்கு வசமாக மாற்றி கொடுக்க முடியும். அதனால கட்டாயம் நீங்கள் இஸ்திக்ஃபாரை கையில் எடுங்க. பெரிய நோயா இஸ்திக்ஃபார் சொல்லுங்க, பெரிய பிரச்சனையா இஸ்திக்ஃபார் சொல்லுங்க, பெரிய தேவையில் இருக்கீங்களா இஸ்திக்ஃபார் சொல்லுங்க, செல்வம் உங்களுக்கு தேடி வரணுமா இஸ்திக்ஃபார் சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா கட்டாயம் உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளுக்கும் பதிலளிப்பான். ஏன்னா அல்லாஹ் விரும்பக்கூடிய முஸ்தஹப்பான ஒரு வார்த்தை அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். கண்டிப்பாக சொல்லுங்க. அதுவும் இந்த இஸ்திக்ஃபாரை ஒரு முறை சொன்னா கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதிலளிப்பான். இது அந்த அளவு அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு இஸ்திக்ஃபாரா இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று அமல்களையும் நீங்க நிறைவான முறையில நீங்க இன்றைக்கு அசருக்கு முடித்து கொள்ளுங்கள். அல்லது நீங்க லேட்டாக தான் பாக்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்று இரவுக்குள்ள இந்த மூணு வஜீஃபாவையும் நீங்க செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நான் இன்றைக்கு சொல்லியிருக்க மூணு வஜீஃபாவுமே நீங்கள் பீரியட்ஸில் கூட தாராளமாக செய்யலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த மூன்றையுமே செய்துட்டு எல்லா மக்களையும் உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க. அதில் கண்டிப்பாக என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருடைய துவா எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. மேலும் அழகையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய நம்ம கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வரீங்க, அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்ம குளியல் பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் இப்போவே ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எங்களுக்கு இந்த புத்தகம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவித்து கொண்டிருந்த அந்த கிதாப் இப்போ உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அதுதான் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள். அதோட சேர்த்து தௌபாவை எப்படி கேட்கணும், எந்த முறையில் எந்த மனநிலையில் கேட்கணும், எந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படிங்கிறத தெளிவாக போட்டு உங்களுக்கு ஒரு தௌபா புக்கையும் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இன்ஷா இந்த ரெண்டு புக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் பண்ணி இந்த புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.